ஸ் வெல்கம் பேக் அவர் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் தாங்க திருக்குறளில் அதிகாரம் எட்டு பார்க்க போகிறோம் அதில் அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் அது பொருளோட பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் நம்ம சேனலில் முதலையே ஏழு அதிகாரத்தை போட்டிருக்கேன் அதை உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கிறேன் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்புடையவரின் துன்பத்தை கண்டதும் அவர் தம் கண்கள் கண்களிலிருந்து சிந்தி அன்பை வெளிப்படுத்தி விடுவர் எனவே அன்பிற்கு அதை பிறர் அறியாமல் அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பு இல்லாதவர்கள் அனைத்து பொருளையும் தாமே பிறர்க்கு தராமல் அனுபவிப்பார்கள் தம் பொருள்களையும் உடலையும் பிறருக்கு தந்து உதவுவர் அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்புடன் பொருந்தி வாழ்வதே அரிய உயிர்க்கு உடலுடன் பொருந்திய தொடர்பு ஆகும் அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நன் பெண்ணும் நாடா சிறப்பு அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு பிறரிடத்தில் அன்பு செலுத்தி விருப்புனிடருக்கும் தம்மை நட்பு என்னும் அளவு கடந்த சிறப்பை தரும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இவ்வுலகில் அன்புடன் இருந்த இல்வாழ்க்கையில் இன்புற்றவர் மறுபிறவியில் அடையும் பேரின்பம் அவர் அன்புடையவராக ஒழுகிய ஒழுக்கத்தின் பயனே அறத்திற்கே அன்புசார்பென்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்புசார் பெண்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறம் செய்வதற்கே அன்பு துணையாக உள்ளது என்று அறிவுடையோர் கூறுவர் அன்பு தீய எண்ணங்களையும் தீமைகளையும் ஒழிப்பதற்கும் அதுவே துணையாகும் என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் எழும்பற்ற உயிர்களை வெயில் காய்ந்து வருத்துவது போல அன்பற்றவரை அறக்கடுவல் வருத்தும் அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கண் வற்றல் மரத்தழிந்தற்று அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பர்க்கண் வற்றல் மரத்தளித்தற்று மனதில் அன்பில்லாதவர் இல்லறத்தில் நன்கு வாழ்தல் என்பது பெரும் பாலைவனத்தில் உலர்ந்த மரம் துளிர்ப்பது போன்றதாகும் புறத்துறப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு புற எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு உடம்பின் உள்ளுறுப்பாகிய உள்ளத்தில் அன்பில்லாதவருக்கு வெளியுறுப்புகளால் பயன் ஏதும் இல்லை அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்புடன் பொருந்திய உடலின் உயிரே நிலைபெறும் அன்பில்லாதவர் உடல் வெறும் எலும்பும் தோலும் போர்த்திய கூடு இன்னைக்கு நம்ம அன்புடைமை பற்றி பார்த்துருக்கோம் திருவள்ளுவர் அழகா அன்பை பற்றி வெளிப்படுத்தியிருக்கார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்